Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா கலத்தப்பம் செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஒரு கப்பு தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய், ஒரு கப்பு அரிசி, காலையில் வடித்த அரிசி. இதுக்கு ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி. இப்போ நான் முதல்ல மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மிக்சி ஜாரில் இந்த சாதத்தை முதல்ல அரைச்சிக்கிறேன். நான் கிரைண்டரில் தான் மாவு அரைக்க போகிறேன். இருந்தாலும் இது கொஞ்சம் குறை குறைன்னு அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் மிக்சியில் இதை ஃபஸ்ட்டு ரஃப்பாக அரைச்சிக்கிறேன். தேங்காய், இந்த ஏலக்காய். அதுக்கப்புறம் நான் கிரைண்டரில் நம்ம அந்த பச்சரிசி அரைச்சிக்கலாம். நான் மாவு அரைச்ச கிரைண்டர் அப்படியே தான் இருக்குது, கழுவாமல் அப்படியே அரைச்சிக்கலாம். ஒரு பிஞ்சு சீரகம் சொன்னால் அதை போட்டுக்கிட்டேன். இப்போ அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சாச்சு, ரஃப்பாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் அரிசியோட சேர்த்து அரைச்சிக்கலாம். கலத்தப்பத்துக்கு இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சு. இப்போ நம்ம வெல்லம் காய்ச்சி ஊற்றிட்டு இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். சில பேர் ஒரு மணி நேரம் கழித்து வைப்பாங்க புளிக்கிறதுக்கு. நீங்கள் அப்படியே செய்யலாம், ஒரு மணி நேரம் வைக்கலாம். சோடாப்பு போடுவாங்க, நான் சோடாப்பு எதுவும் போடலை. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம், வெல்லம் காய்ச்சலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலத்தப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சேன். இப்போ வந்து நம்ம தண்ணி சுட வச்சுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி சுட வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி இந்த மாவில் ஊற்றிக்கலாம். என்கிட்ட சின்ன இட்லி குக்கர் எதுவும் கிடை சாதா ரைஸ் குக்கர் கிடையாது, பெரிய குக்கர் தான் இருக்குது. நான் அதில் தான் ஊற்றி செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வசதியோ, உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே சின்ன குக்கர் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் சின்ன குக்கர் செஞ்சீங்க. நான் ரொம்ப நாள் ஆச்சு சின்ன குக்கர்லாம் தூக்கி போட்டு. இப்போ நம்ம வெல்லத்தை வடித்து ஊற்றிக்கலாம். சூடாகவே ஊற்றிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் பெரிய குக்கர் வச்சுருக்கேன். இப்போ நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சூடானதும் நான் வந்து தேங்காய் பல் பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் பொரிஞ்ச உடனே நம்ம அதிலேயே வச்சுட்டு அப்படியே இந்த மாவை ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ குக்கரில் நெய் ஊற்றின தேங்காய் வறுத்துருச்சு, இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். குக்கரில் விசில் போடாமல், இது உள்ளே இருக்கிற கருப்பு கலர் இந்த ட்ரையர் போடாமல் நம்ம போட்டுக்கலாம். கேஸ்கெட் போடாமல் வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். கேரளா கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. குக்கர்லேருந்து நான் எடுத்துட்டேன். பெரிய குக்கருங்க, பத்து லிட்டர் குக்கர் இது. அதனால் ஹைட்டு வந்து ரொம்ப இல்லை, ஹைட்டு சின்னதாக தான் இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. நான் என்னோடது ஒரு இன்ச்சு தான் இருக்குது.
இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல சர்க்கரை வேணுங்கிறவங்க நான் ஒரு கப்பு வெல்லம் போட்டாலும் நீங்கள் ஒன்றரை கப்பு கூட போட்டுக்கோங்க. எங்களுக்கு நார்மலாக தான் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கேரளா கலத்தப்பம் சூப்பராக வந்திருக்கு. எல்லாருக்கும் நன்றி. எனக்கு இப்போ உடம்புக்கு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாயிருக்கேன் இப்போ நான்.